அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தின் பெயரானது வெற்றிக்கனி. திரு மா முருகப்பன் அவர்களால் எழுதப்பட்டது. இந்த புக்கோட கவர் வந்து இப்படி இருக்குது. மிக நல்ல விஷயங்களை அடக்கிய உள்ளடக்கிய புத்தக புத்தகமானது பப்ளிகேஷன் சென்னை இதிலிருந்து வெளியிடப்பட்டது. வெற்றிக்கனி ஐந்தாம் பாகத்தில் குணம் மாறட்டும் என்ற தலைப்பில் வரக்கூடிய சில கருத்துக்களை இங்கு நான் உங்களுக்கு தருகிறேன். ஓரிரு நாட்களிலேயே பிரியாவும் குமரனும் சிரிப்பு மையம் என்று அழைக்கப்படும் லாஃப் அண்ட் லீவ் சென்று அதன் நிர்வாகி முகமது கனியினை சந்தித்து உரையாடினர். குமரனின் தேவை என்ன என்பதை கனி தெரிந்து கொண்டார். உணவு நிர்வாகம் ஏன் ஏன் தேவை என்பதையும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பதையும் விளக்கினார். மிஸ்டர் குமரன், இந்த இரண்டு சம்பவங்களையும் க கவனியுங்கள். சம்பவம் ஒன்று, பேருந்தில் ஏறுகிறீர்கள். கூட்ட நெரிசல், உட்கார இடமில்லை. நீங்கள் நின்று கொண்டே பயணம் செய்கிறீர்கள். அப்பொழுது ஒருவர் உங்கள் காலை தவறுதலாக ஓங்கி மிதித்து விட்டார். வலி அதிகம் ஏற்பட நீங்கள் அவரை திட்ட ஆரம்பிக்கிறீர்கள். அவர் சாரி என்று கூறினார். ஆனாலும் நீங்கள் அவரை விடுவதாக இல்லை. உங்கள் கோபம் தணியும் வரை அர்ச்சனையை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். உணர்ச்சி வேகம் வலியின் வெளிப்பாடு. சம்பவம் இரண்டு, உங்கள் அலுவலகத்தில் ஒரு டின்னர் பார்ட்டி பஃபே முறையில் நிகழ்கிறது. இப்படத்தில் நீங்கள் அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். உங்கள் உயரதிகாரி ஒருவர் அவசரமாக உங்களை கடந்து செல்லும் பொழுது உங்கள் காலை வேகமாக மிதித்து விடுகிறார். அவரது பூட்ஸ் கால் மிக அழுத்தமாக உங்களை பதம் பார்த்து விட்டது. அது மட்டுமல்லாமல் உங்கள் கையில் இருந்த உணவுத்தட்டிலிருந்து சாம்பார் கிண்ணம் தவறி விழுந்து உங்கள் சட்டை மீது விழுந்து விடுகிறது. சாம்பார் அபிஷேகம் நடந்து விடுகிறது. அவர் சாரி சொல்ல நீங்கள் பரவாயில்லை சார் என்கிறீர்கள். இரண்டு இடங்களிலும் ஒரே மாதிரியான குறுக்கீடுகள். வெவ்வேறு விதமாக நடந்து கொள்கிறோமே, இதை எப்படி புரிந்து கொள்வது? பேருந்தில் வெளிப்பட்ட வலி, கோபம் டின்னர் பார்ட்டியில் ஏன் வெளிப்படவில்லை? இதனை ஆழ்ந்து யோசித்தால் உணவு நிர்வாகம், உணர்வு நிர்வாகம், நான் உணவு நிர்வாகம்னு படிச்சுட்டேன், உணர்வு நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் ஆஃப் இமோஷன்ஸ் புரிய ஆரம்பிக்கும். இதேபோல் இணக்கமுடன் பழகுதல் என்பது மிகவும் அவசியம் என்றார் முகமது கனி. இனிய பழக்கங்கள் தான் இணக்கமான சூழ்நிலை அமைக்கின்றன. நல்ல பழக்கங்கள் நல்ல தூய்மையான ஆடைகளைப் போல் சிடுமூஞ்சியாய் பழகுவது துர்நாற்றமுள்ள ஆடைகளை அணிவது போல் ஆகும். இனிமையாக பேசுவது, இங்கிதமாக பழகுவது என்ற இரண்டும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தந்துவிடும் என்கிறீர்களா என குமரன் கேட்டான். அப்படியல்ல குமரன், ஆனால் உங்கள் மன நிம்மதிக்கு இந்த இரண்டும் மிக முக்கியம் என்றார் கனி. அதனால் என்று என்று குமரன் கேள்வி கேட்டான். அதனால் உங்களின் சூழ்நிலை இனிதாக இருக்கும், மற்றவர்களின் உதவி கூடும், குறுக்கீடு குறையும், சிந்தனையில் தெளிவு ஏற்படும், செயல்திறன் கூடும் என்று விளக்கினார் கனி. இணக்கம் இல்லாதவரிடம் திறன் இருப்பது முட்புதரில் மலரும் தாமரைப்பூ போல. ஒரு சிலருக்கே அது அருமை, பலரால் அதனை பறிக்க முடியாது. திறன் இல்லாதவரிடம் இணக்கம் இருப்பது காகித பூ போல, ஒரு சில நாட்களுக்கே அதன் அருமை தெரியும். இணக்கமும் திறனும் ஒருங்கே அமையப்பெற்றிருப்பது கொடியில் பூத்து குலுங்கும் முல்லைப்பூ போல. முல்லைக்காக மன்னனே இறங்கி தேரினை விட்டுவிட்டு செல்லும் பொழுது யாருக்குத்தான் வாசமிகு முல்லையை பிடிக்காமல் போகும்? என்றென்றும் அது அருமை, எல்லோருக்கும் தெரியும் அதன் பெருமை என்றார் கனி. சரிங்க சார், தாளம்பூ எப்படி முல்லைப்பூவாக மாற முடியும் என சந்தேகத்துடன் வினா தொடுத்தான் குமரன். அது ஒன்றும் கஷ்டமில்லை. அப்படி மாற வேண்டும் என்ற விருப்பம் மனப்பூர்வமாக இருக்கிறதா என்பதுதான் பிரச்சனை. எந்த ஒரு பிரச்சனையையும் பர்சனலாக பார்க்காமல், அதை சப்ஜெக்டிவாக பார்க்காமல், அதனை ஒரு கருத்தாக, ஒரு பொருளாக, அப்ஜெக்டிவாக கவனிக்க வேண்டும். ஒருவர் இணக்கமாக பழகுவதில்லை என்றால் அது ஒன்றும் அவரது இயல்பல்ல, அது ஒரு பழக்கமே என்றும் அதனை மாற்ற முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக அவரது இயல்பே அப்படித்தான், அவரை மாற்றவே முடியாது என எண்ணுவது பர்சனலாக பார்க்கும் முறை. இதனால் அவரது சுயமரியாதை பாதிக்கப்படுகிறது. அதனால்தான் செய்த செயலை சீர்தூக்கி எடை போடாமல் அவர் தன் மீது கருத்து சொன்னவர்களையே எடை போட்டு பேசிவிடுகிறார். அவரது தராசிலே மற்றவர்கள் வெயிட் பார்ட்டியாக தெரிவதில்லை. அதனால் மற்றவர்களது கருத்துக்களை நிராகரிப்பதற்கு பதிலாக கருத்து சொன்ன அந்த நபர்களையே நிராகரித்து விடுகிறார். இதனால் பிணக்குதான் உண்டாகிறது. அதனால் பிரச்சனையையும் அந்த நபர்களையும் பிரித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை கையாளுபவர்கள் இதனை பர்சனலாக பார்க்காமல் இடம், பொருள், ஏவலுடன் சேர்ந்து பரிசீலிக்க வேண்டும். அந்த குறையினை இயல்பான ஒன்றாக, மாறக்கூடிய ஒன்றாக பார்த்தால் இப்பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றார் கனி. மிகவும் அற்புதம் சார், எனக்கு நன்கு புரிகிறது. எதிர்காலம் எனக்கு மிகவும் நம்பிக்கையை தருகிறது என்று குமரன் கூறினான். குமரன், மற்றொரு கருத்து உள்ளது, அதனை கூறுகிறேன் கேளுங்கள் என்று தொடர்ந்தார் கனி. மிஸ்டர் குமரன், எந்த குணமும் எவருக்குமே நிலையானது அல்ல.
எது வேண்டுமானாலும் மாறும். எதனை வேண்டுமென்றாலும் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படியா சார் சொல்கிறீங்க? ஆமாம் குமரன், நம்முடைய எந்த குணத்தையும் மாற்ற வேண்டும் என கண்டுபிடித்து விட்டோமோ அதுதான் வெற்றியின் நுழைவாயில். இனி எல்லாம் எளிதே. எந்த குணத்தையும் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த குணம் எப்படி வந்தது என்று பார்ப்போமா? சொல்லுங்கள் சார். குணம் என்பது பழக்கத்தினால் வந்தது. பழக்கம் என்பது நடத்தையிலிருந்து வந்தது. நடத்தை என்பது தொடர்ந்து புரிகிற செயலிலிருந்து வந்தது. செயல் என்பது எண்ணத்திலிருந்து பிறந்தது. ஆக நமது குணம் நமது எண்ணத்திலிருந்து வந்தது. நமது குணம் மாற நமது பழக்கம் ஹேபிட் மாறணும். நமது பழக்கம் மாற நமது நடத்தை பிஹேவியர் மாறணும். நமது நடத்தை மாற நமது செயல் ஆக்ஷன் மாறணும். நமது செயல் மாற நமது எண்ணம் தாட் மாறணும். நமது எண்ணமே எல்லாவற்றிற்கும் மூல விதை. எண்ணம் மாற, செயல் மாற, நடத்தை மாற, பழக்கம் மாற, இறுதியாக மாற வேண்டிய குணம் பறந்தோடி விடுகிறது. சரி குமரன், உங்களது குணம் என்ன குணம் மாற வேண்டும்? சரி குமரன், உங்களது என்ன குணம் மாற வேண்டும் என கண்டுபிடித்து விட்டீர்களா? இதனை புரிந்து கொண்டால் போதுமே. வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அருகில் நாம். ஸோ அனைவரும் வாசிப்போம், வாசிப்பதை நேசிப்போம். Thank you.